அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பித்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்பொழுதிருந்து இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்பது குறித்த சில முக்கியமான அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி விண்ணப்பித்த நபர்களுடைய பட்டியல், அதாவது யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க, யாருடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு, இந்த அறிவிப்பு எப்பொழுது வரும், எப்போ இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும், இந்த மாதிரியான தகவல்கள் குறித்து சில முக்கியமான விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அமைச்சர் அவர்களும் பார்த்திங்க அப்படின்னா இது சம்ம இது குறித்து கே கே எஸ்எஸ்ஆர் அமைச்சர் கே கே எஸ்எஸ்ஆர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அதன் மூலமாக பார்த்திங்க அப்படின்னாக்கா கேம்ப் நடந்தது. அதன் மூலமாக எல்லாம் விண்ணப்பிச்சிருந்தோம். விண்ணப்பித்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்போ இருந்து இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருந்தது. விண்ணப்பத்திர நாளிலிருந்து நாற்பத்தைந்து தினங்களுக்குள்ளார இது பரிசீலித்து இதற்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கான பணம் வழங்கப்படும். அதாவது செலெக்ஷன் ஆன நபர்கள் யார் யாரெல்லாம் கரெக்டாக இருக்கோ அந்த பட்டியல் வந்து செலக்ட் ஆனவங்களுடைய பட்டியல் வரும். அதே மாதிரி யாருடைய விண்ணப்பங்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னாக்கா ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் கே கே எஸ்எஸ்ஆர் அமைச்சர் அவர்கள் சில முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, நீங்கள் உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்தில் விண்ணப்பித்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த நலத்திட்ட உதவிகள் உடனடியாக கிடைப்பதற்குண்டான ஏற்பாடுகள் தீவிரமாக செஞ்சிட்ருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை பார்க்கும்போது இன்னும் பதினைந்து இருபது நாட்களுக்குள்ளார இதற்குண்டான அறிவிப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுவார் அப்படின்ற அந்த பணம் வெளியே பணம் வழங்குவது குறித்த அறிவிப்பை வெளியிடுவார் என்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு பார்க்கும்போது இந்த விண்ணப்பித்த நபர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து சில தகவல்கள் குறைவாக இருக்கிறது, இல்லை அப்பீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான இது வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த மகளிர் உரிமை தொகை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.